உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் T N T V பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். பொதுவாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ்ச் சங்கங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பா தமிழ்ச் சங்கம்பா, தமிழர்களுக்காக போராடக்கூடிய சங்கம்பா அப்படின்னு நினைப்போம். ஆனால் உலக அளவில் இருக்கக்கூடிய நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சங்கங்களில் வந்து ஒன்பது விழுக்காடு சங்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய தலைமை பொறுப்பிலும் நிர்வாக பொறுப்பிலும் இருக்கக்கூடியவர்கள் பிற மொழியாளர்களாக இருக்கிறார்கள். வெளியே தமிழ் மொழி பேசி வீட்டுக்குள் அவர்கள் தாய்மொழியாக தெலுங்கையோ கன்னடத்தையோ மலையாளத்தையோ பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான், அல்ல கன்னடத்தை பேசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான். அதிலும் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கை பேசக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. இவர்கள் தான் வந்து வெளிப்படையாகவே தங்களை தமிழர் போல வெளியில் காட்டிக்கிறாங்க. தமிழ் தமிழர்களுக்காக அப்படின்னு வந்து நேர்காணல்லாம் கொடுப்பாங்க. பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா உணர்ச்சி பூர்வமாக பேசுவாங்க, தமிழர்களே அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் அதே வேளையில் இவர்கள்ட்ட போய் தமிழ் தேசியம்னு சொல்லி பாருங்க, அப்போ தான் இவரோட உண்மையான முகம் தெரியும். குறிப்பாக வந்து பே மணியரசன் ஐயா சொல்லுவாங்க, இவர்கள் நம் நம்முடன் தமிழ் பேசிக்கொண்டே தமிழை போற்றிக்கொண்டே மான்கள் போல ஓடி வருவார்கள். நாம் எப்பொழுது தமிழ் தமிழர் என்று நாம் சொல்கிறோமோ அப்பொழுது இவர்கள் ஓநாயாக மாறி நம் கழுத்தை பிடித்து கடித்து விடுவார்கள் என்பார். அது வந்து நூற்றுக்கு நூறு விழுக்காடு இவர்களுக்கு பொருந்தி வரும். இவர்களை நீங்கள் வந்து திராவிடம் வாழ்க, பெரியார் வாழ்க, கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, உதயநிதி பையன் வாழ்க என்று சொன்னால் இவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இவர்களிடம் போய் நீங்கள் தமிழ் தேசிய தேசிய தலைவர்களை பற்றி பேசினீங்கன்னா அப்பொழுதுதான் இவருடைய உண்மையான முகத்தை தெரிய வரும். தமிழர்களுடைய நம்முடைய வேலுநாச்சியாரை பற்றி நீங்கள் எந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்க, தீரன் சின்னமலை பற்றி எந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்க, வ உ சிதம்பரனாரை பற்றி எந்த அளவுக்கு சொல்லியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ இவர்களுக்கு அப்போ தான் ஆத்திரம் வரும். ஈவே ராமசாமி மட்டும் நீங்கள் பாராட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இவர்கள் உங்களை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், மான்கள் போலவே வருவார்கள். அதே போல் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் சங்கங்களுடைய பெரும்பான்மையாக இந்த பொறுப்புகளை மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்ய வேண்டிய செய்யக்கூடியது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்ச்சங்க விழாக்கள் நடத்தணுமே, நாங்கள் மாநாடு நடத்தணுமே, க கூட்டங்கள் நடத்தணுமேப்பாங்க. சரி, இந்த கூட்டங்களை என்னையா பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லைங்களா? கூட்டங்களில் தமிழ் தமிழருடைய வரலாற்றை திரும்பி பார்க்கும் அளவிற்கு உண்மையான வரலாற்றை எத்தனை வரலாற்றை நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம்? உண்மையான தமிழர்களுடைய கலப்படம் இல்லாத, ஆரியர்களும் எழுதாத, திராவிடர்களும் எழுதாத தமிழர்கள் தங்களுடைய வரலாற்றை எடுத்துச் சொல்வதற்கான உலக அளவில் இத்தனை நாடுகள் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய பணமதிப்பை ஒப்பிடும்பொழுது இந்தியாவினுடைய பணமதிப்பு குறைவு தான். எடுத்துக்காட்டாக அமெரிக்காவில் வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியாவில் எண்பது ரூபாய் அப்படிங்கிறது அமெரிக்காவில் ஒரு ரூபா ஒரு டாலரு, அந்த அளவுக்கு பண வேற்றுமை உள்ள அப்படிப்பட்டவர்களை எத்தனை ஆய்வுகளை இதுவரையில் உலக தமிழ்ச் சங்கங்கள் நினைத்திருந்தால், உலக தமிழ்ச் சங்கங்கள் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு நாடுகளிலும் உள்ள ஒவ்வொரு மாநிலங்களிலும் உள்ள தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் எல்லாம் நினைத்திருந்தால் தமிழருடைய உண்மையான வரலாற்றை வெளிக்கொண்டு வந்திருக்க முடியுமா முடியாதா? ஏன் இதுவரைக்கும் எந்த முயற்சியும் அவ்வாறு மேற்கொள்ளப்படவில்லை? ஏனென்றால் தமிழ்ச்சங்கங்களுடைய தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு நீங்கள் அந்த நிர்வாகத்தில் இருப்பவர்கள் பிறமொழியாளர்களாக இருக்காங்க.
அது அங்கே மட்டுமே இல்லைங்க, அதே போல் தமிழ் தமிழருடைய ஆய்வுகள், எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் கடல் க கடலடியில் இருக்கக்கூடிய தொல்லியல் பற்றி ஆய்வு செய்வதற்கு ஒரு தனி பிரிவு இருக்குது. அது கிட்டத்தட்ட பதினைந்து இருபது ஆண்டு காலமாக சமோசா திங்கக்கூடிய ஒரு கூட்டமாக தான் இருந்திருக்கு. ஒரிசா பாலையா இது பற்றி வந்து பலமுறை சொல்லி கவலைப்பட்டிருக்காரு. அதனுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருந்தவர் வந்து பிறமொழியாளர், அவர் திராவிடர், அவர் அடிப்படை அவருடைய தாய்மொழி தெலுங்கு. எந்த முன்னேற்றமே இல்லாமல் அந்த இடத்துல போய் பொசிஷனில் உட்கார்ந்துட்டு அதை அப்படியே இழுத்து மூடி அவர் ஆயுட்காலம் வரைக்கும் முடிச்சுட்டு போறாரு. ஐராவத மகாதேவன் ஒருத்தர் தான் திராவிட நாகரிகம் என்பதோடு சைக்கிளை நிறுத்தினவர் தான், ஸ்டாண்டு போட்டு. அதுக்கு பிறகு முப்பது நாற்பது ஆண்டுகள் நின்ன இடத்துலேயே தான் சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரே தவிர அதற்கு மேற்பட்டு போகல. இதே போல தான் நீங்கள் நாகசாமி என்கிற வந்து அவர் வைதீகர வைதீகர் அவர் அவர் அதே போல தான் வந்து தமிழர் வரலாற்றை மூடி மறைக்கவே நினைத்தார்கள். தமிழர் வரலாற்றை கொண்டு வர துடித்த ஏராளமான தொல்லியல் ஆய்வறிஞர்கள், கல்வெட்டு ஆய்வறிஞர்கள், அதே போல வந்து ஓலைச்சுவடி ஆய்வறிஞர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள் வெளியவே கொண்டு வரப்படவில்லை. வெளியிலேயே முகம் காட்ட அவர்கள் வைக்கப்படவில்லை, மறைத்து அடித்து உள்ளே வைக்கப்பட்டார்கள். இப்படி தமிழர் உடைய தமிழ் துறைகளில், தமிழருடைய தொல்லியல் துறைகளில், வரலாற்று துறைகளில், அதே போல் எங்கெல்லாம் தமிழருக்கு தமிழருடைய மேடைகளில், தமிழ் இலக்கியங்களில், ஏன் அதெல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு வள்ளலார் இருநூறுன்னு ஒரு ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் தமிழ்நாடு முழுவதும் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. ஐம்பத்தி ஒரு வார நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா யார் போய் பார்த்தீங்கன்னா இந்த பெரியாரிய திராவிட மார்க்சிய ஆள் போய் உட்காந்துட்டு வள்ளலாரை கொன்று போட்டாங்க, வள்ளலார் செத்து போயிட்டார், வள்ளலார் தற்கொலை பண்ணிட்டாருன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரங்களும் பேசிகிட்டு இருக்கான். நீ யாரையா வந்து வள்ளலாரை பற்றி பேசுவதற்கு? அதற்குத்தானே வள்ளலார் இருநூறு விழா நடத்தப்பட்டதா? ஆக அனைத்து இடங்களிலுமே, அது மெய்யியலாக இருக்கட்டும், தமிழர் அறிவியலாக இருக்கட்டும், தமிழர் தொல்லியலாக இருக்கட்டும், தமிழர் இலக்கியமாக இருக்கட்டும், தமிழருடைய வாழ்வியலாக இருக்கட்டும், தமிழர்கள் ஊடகமாகட்டும், எல்லா இடங்களிலுமே வைதிக ஆரியர்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட தெலுங்கர்கள் போய் அமர்ந்து கொண்டு இது எப்படியெல்லாம் சிதைக்க முடியுமோ, எப்படியெல்லாம் காயடிக்க முடியுமோ அதைத்தான் இவர்கள் உலகளவில் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபெட்னா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வட அமெரிக்காவினுடைய தமிழ்ச்சங்கங்களுடைய பேரவை. கிட்டத்தட்ட அந்த வட அமெரிக்காவிலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அறுபது தமிழ்ச்சங்கங்களுடைய கூட்டமைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபதுக்கு முன்பு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அரசியல் சாராத அமைப்பாக இருக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோட செயல்பட்டாங்க. இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் தலைவராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா கால்டுவெல் வேல் நம்பி ஒருத்தர். இவர் இங்கே வந்து காணொலியெல்லாம் வந்து கொடுத்த பேட்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகா தமிழ் தமிழர் எப்படியெல்லாம் நம்ம வந்து எவ்வளவு அவ்வளோ தமிழ் மீது பற்று கொண்டிருக்காங்கன்னு வந்து பார்த்தா அவருடைய தாய்மொழி வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கா இருக்குது. அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திமுகவினுடைய ஒரு பேரவையாகவே அந்த இடத்த மாத்துறாரு. அவர் பொதுவாக தமிழ்நாட்டில் உள்ள முதல் அமைச்சர்களோ அல்லது தமிழ்துறை அமைச்சர் அமைச்சரோ வந்து அழைக்கப்படுவார். அது வந்து வழக்கம், எல்லா உலக தமிழாராய்ச்சி நிறுவனங்கள் தமிழாராய்ச்சி மாநாடுகளில் கூட நடக்கிறதா இருக்குது. ஆனால் இதில் அப்படி இல்லை, முழுக்க முழுக்க அது ஒரு திராவிட திமுகவினுடைய கூட்டமாகவே இருபது இருபத்தி ரெண்டுகளில் இவர் நடத்திய அந்த ஃபெட்னா மாநாட்டை மாற்றி வச்சார். அது மட்டும் இல்லாமல் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்த திமுகவினுடைய அயலக பொறுப்பிலும் அதே போல் அங்கே வெளிநாட்டைச் சேர்ந்த தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்திற்கான அந்த ஒரு கூட்டமைப்பு அமைக்கும் போது அதிலையும் வந்து கால்டுவெல் வேல் நம்பி அவர்கள் பொறுப்பு கொடுக்கப்படுறாரு. இவர்கள் வந் இவர் வந்ததுக்கு பிறகுதான் அது வந்து பார்த்திங்கன்னா கட்சி சார்ந்த க ஒரு மாநாடாக, ஒரு ஃபெட்னா ஒரு அமைப்பாக, அதனுடைய திருவிழாவாக மாற்றப்பட்டது என்கிற குற்றச்சாட்டை நாம் வைக்கவில்லை, அமெரிக்காவைச் சேர்ந்த தமிழர்களை முன்வைக்கிறார்கள். இதுதான் நம்ம வந்து மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது. அதற்கு பிறகு பாலா சுவாமிநாதன் ஒருத்தர் இருக்கார். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் தாண்டி நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல தமிழர் வரலாற்றை மீட்டெடுப்பதற்கான முயற்சிகளை இவை செய்கின்றனவா? தமிழருடைய கலைகளை வந்து அவர்கள் முழுக்க முழுக்க எந்தவித கலப்படம் இல்லாமல் அங்கே முன்வைக்கிறாங்களா? தமிழருடைய கலைகளை, அடுத்த தமிழருடைய கலைகளை, அது எல்லா கலைகளுமாக இருக்கட்டும், அது விளையாட்டாக இருக்கலாம், அவர்களுடைய உடல் பயிற்சியாக இருக்கலாம், மனப்பயிற்சியாக இருக்கலாம், உள்ள பயிற்சியாக இருக்கலாம், அல்லது வரலாற்றை கொண்டு வருவதாக இருக்கலாம், உலக அளவில் அவர்களை வந்து வலிமையானவர்களாக கொண்டு வருவதற்கான தமிழருடைய சித்த மருத்துவ முறைகளாக இருக்கலாம். இப்படி தமிழருடைய அடையாளங்கள் மாற்றப்படாமல் அதனுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் அங்கே இடம்பெறுகின்றன கிடையாது. அது ஒன்றா அரசியல் மேடையாக வந்து மாற்றப்படுது, இல்லைன்னா நடிகர் நடிகைகளை கூட்டு போய் குத்தாட்டம் போடக்கூடிய ரெக்கார்ட் டான்ஸாக அல்லது வந்து மியூசிக் ஷோவாக மாற்றி விட்டுறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மொழியே புரியாத சமஸ்கிருத பாடல்களை வைத்துக்கொண்டு பரதநாட்டியம் ஆடுவாங்க. ஆக எப்படி வந்து முழுக்க முழுக்க தமிழருடைய அடையாளங்கள் ஒரு துளி கூட மேலே வந்து எழுந்துவிடக்கூடாது என்பதில் இவர்கள் முழுக்க முழுக்க ஈடுபாட்டோடு இருப்பதற்கு காரணம் இவர்கள் தமிழர்கள் அல்ல, தமிழர் என்கிற உணர்வு அற்றவர்களாக இவர்கள் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் அவர்களுக்கு இதையெல்லாம் முறையாக செய்ய வேண்டும் என்கிற எண்ணமோ உந்துதலோ வருவ வருவதில்லை. ஆக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்த தமிழ்ச் சங்கங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவர்கள் வெளியில் தமிழ் பேசுவாங்க. பொதுவாகவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து பே குழந்தைகளுக்கு பேரெல்லாம் வந்து ரித்விக், ஹத்விக், விஜித் அப்படின்லாம் பேர் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பிறமொழியாளர்கள் வந்து தூய தமிழில் பேர் வைப்பாங்க. இவர்கள் தமிழ் மொழி தான் கற்றுப்பாங்க. இவர்கள் தமிழ் சார்ந்து தான் இவங்க செயல்படுவாங்க. ஊடகங்களில் பத்திரிகைகளிலும் பார்த்தீங்கன்னா தமிழர்களாகவே தங்களை காட்டிக்கொள்வாங்க. எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் வரலாற்றை வந்து வரலாறுன்னு வரும்பொழுது அதை அப்படியே திசை திருப்பி மடைமாற்றி திராவிட வரலாறாக சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து கீழடி என்கிற வந்து நாகரிகத்து ஒற்றை நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது இடங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. இது போல கீழடி போல அகழ்வாய்வு செய்யப்பட வேண்டிய இடங்கள் அதெல்லாம் அனாதையாக கிடக்கு. ஆனால் இதை வைத்து கொண்டு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மச்சினனாக, தன்னுடைய மனைவியினுடைய உறவினராக இருக்கக்கூடிய அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற அவரை ஒரு வைத்துக்கொண்டு சு வெங்கடேசன் என்கிற மதுரையினுடைய தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடியவர் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழடியை வைத்து அதன் மூலமாகவே ஒரு பிரபலமாகி அது வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் கீழடி அப்படின்னா சு வெங்கடேசன் என்கிற அளவுக்கு இவர் இவருக்கு இருக்கக்கூடிய ப பத்திரிகை உலக வட்டாரங்கள், நட்புலக வட்டாரங்கள், அதே போல் ஊடகங்கள் இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் வைத்து இந்த கம்யூனிஸ்டினுடைய அந்த அந்த அவர்களெல்லாம் வைத்து ஒரு பிரபலமாகி அதன் மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராயிட்டு இங்கே முதல் முதலாக என்ன பண்ணுறாரு, போய் மதுரையில் வந்து தமிழ் தாய்க்கு மாலை போடுறாரு. போய் அங்கே இறங்கின உடனே ஈவே ராமசாமி வாழ்க, திராவிடம் வாழ்கன்றார். ஏன் தமிழ் வாழ்க தமிழர் வாழ்கன்னு சொன்னால் நாக்கு சுளுக்கிருமா? இதுதான் இப்போ இதுதான் இவர்கள் தமிழ் தமிழை வைத்து தமிழுடைய அடையாளத்தை வைத்து அதனுடைய பச்சை குதிரை ஏறி முதுகில் ஏறி இவர்கள் உயர் இடத்திற்கு சென்றவுடன் அந்த தமிழ் என்கிற ஏணியை எட்டி உதைத்துவிட்டு அங்கே திராவிடத்தை நிலைநாட்டு நிலைநாட்டுகிறார்கள் என்பதுதான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் தொடர்ந்து இது ஆதித்தனார் காலத்திலிருந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அவர்களெல்லாம் ஒரு காலத்தில் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக வேறு வழி இல்லாமல் அப்பொழுது அமைதியாகி போய்விட்டார்கள். ஆனால் அன்று அவர்கள் போட்ட விதைதான் இன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆலமரமாக தமிழ் தேசிய எழுச்சியாக எழுந்து நிற்கிறது. எனவே தமிழர்கள் விழித்துக் கொள்ள வேண்டியது, உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இந்த தமிழ்ச் சங்கங்கள் அவை தமிழர்களால் மீட்கப்பட வேண்டும். தமிழ்ச் சங்கங்களுக்கு தமிழ் உணர்வுள்ள தமிழர்களே வந்து தலைமை பொறுப்பு ஏற்க வேண்டும். நம்ம கேட்குறோம், இதே தெலுங்கு ஆந்திராவில் போயிட்டு ஆந்திரா சங்கங்களுக்கு வந்து இந்த தமிழராவது தலைவராக முடியுமா, செயலாளராக முடியுமா, பொறுப்பாளராக முடியுமா? கேரள சமாஜத்தில் போய் ஒரு தமிழர் தலைவனாக முடியுமா? கர்நாடகா போயிட்டு அந்த சங்கத்தில் போய் தமிழராக முடியுமா? அது என்ன தமிழர் சங்கத்தில் மட்டும் வந்து யார் வேணாலும் இங்கே வந்து தலைவராகலாம் அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இதைத்தான் நம்ம வந்து சுட்டி காட்ட வேண்டியதாக இருக்கிறது, அதை உடைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கூச்சம் அவர்களுக்கே இருக்கணும். நம்ம எப்படிப்பா வந்து தாய்மொழி நம்ம தெலுங்கா இருக்கிறோம், போய் தமிழ் த சங்கத்தில் தமிழ் தமிழர் சங்கத்தில் போய் அமர்ந்து கொண்டிருக்கிறோமே என்கிற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். ஆனால் அவர்களுக்கு வராது. ஏனென்றால் அவர்களது ருசித்து பழகிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரம் தமிழர்களுடைய எல்லா இடங்களிலும் ஆக்கிரமித்து மேலே ஊடகமாகட்டும், பத்திரிகையாகட்டும், கலையாகட்டும், சினிமாவாகட்டும், துறை எல்லா துறைகளிலும் மேலே அமர்ந்து கொண்டு அதை ருசித்து ரசித்து அவர்கள் ருசித்து பழகிவிட்டார்கள். எனவே அதற்கு அதை விட்டு அவர்கள் போவதற்கு மனமில்லாமல் தமிழர்களையே மட்டம் தட்டக்கூடிய நிலைமைக்கு அவர்கள் மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் அபாயகரமான அபாயகரமான சூழல். எனவே தமிழ் துறையாகட்டும், தமிழர் ஆய்வுத்துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், அனைத்து துறைகளிலுமே தமிழ் தமிழர்களுடைய துறைகளில் தமிழர்களே முன் அவர்கள் முடிவெடுக்கக்கூடிய அந்த உயரத்தில் உச்சத்தில் இருக்க வேண்டுமே தவிர பிற மொழியாளர்களை வைத்துக்கொண்டு அவர்களை கைகட்டி கொண்டு தமிழர்கள் சேவகம் செய்து இனியும் இருந்து கொண்டிருந்தால் தமிழ் தமிழர்களுடைய எதிர்காலம் என்பது இன்னும் பின்னோக்கி தள்ளப்படும். ஏற்கனவே அதிர்ச்சிகரமான தகவலாம் இருக்குது, அதை அடுத்த காணொலியில் சொல்கிறேன். ஒன்று, ஆதி திராவிடர்கள் என்று தமிழர்களையும் ஆதி தெலுங்கர்கள் என்று தம தெலுங்கர்களையும் அப்பொழுதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலேயே மடைமாற்றி வைத்திருக்கிறார்கள். தமிழர்களுக்கு மட்டும் ஆதி திராவிடர் சாயம், ஆந்திரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு ஆதி ஆந்திரர்கள் என்கிற சாயத்தை பூசியிருக்கிறார்கள். தமிழர்களுக்கு ஆதி தமிழர்கள் என்று தான் சூட்டியிருக்க வேண்டும். அப்பொழுதே அதை வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே நீதி கட்சியின் போதே தமிழர்களுடைய இன அழிப்பு திராவிடர்கள் தொடங்கப்பட்டு விட்டது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மற்றும் ஒரு ஒரு அரசாணையை வந்து திமுக அரசு கொண்டு வந்தது. அது மேலும் அதிர்ச்சிகரமான ஒரு அரசாணை. தமிழர்கள் யார் என்கிற வரையறையை முன்வைத்திருக்கக்கூடிய, தமிழர்கள் இனத்தை முழுவதுமாக கருவறுக்கக்கூடிய அது அரசாணை. அது பற்றியும் அடுத்த காணொலியில் பேசுவோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.